Welcome to Sasi media. இந்த வீடியோவில் பிரஜன் வந்து நேற்று விஜய் சேதுபதியை சந்திச்சார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி போயிட்டுருக்கு. அதில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் ஒரே ஒரு சின்ன அப்டேட் அதோட முடிச்சுக்க போகிறேன். ரொம்ப லென்த்தாலாம் பேச போகிறதில்ல. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ லைக் பண்ணுங்கள் மக்களே அப்படிங்கிறது தான். ஏன்னா சப்ஸ்கிரைபரே அதை பண்ண மாட்டீங்க, வீடியோ லைக் பண்ணல அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அதனால் லைக் பண்ணி விட்டுருங்க. பிரஜனை வந்து நேற்று சந்திச்சாரு அப்படின்னா எப்படி அப்படின்னு கேட்டிங்களா, நேற்று வித்தியாசமாக ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாங்கல்ல, எவிக்ஷன் ப்ராசஸில் காரில் ஏறி போகிற மாதிரி. அவங்களுக்கே தெரியும் இதை பண்ணுனா மக்கள் கண்டிப்பாக சந்தேகப்படுவாங்க, அதுவும் பிரச்சனை ஏற்றி விட்டா பெரிய சந்தேகம் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ சம்திங் ஏதோ குழு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்படுது. நேற்று ஈவினிங்கே அது சம்மந்தமான ஒரு சில ஃபோட்டோக்கள் வந்தது, விஜய் சேதுபதியை கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி வந்தது. நான் கூட என்ன நினைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐயில் பண்ணியிருப்பாங்க இவனுங்க சும்மா தான் பண்ணுவானுங்கன்னு விட்டுட்டேன். ஆனால் இன்னைக்கு இந்த கார் டாஸ்க் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அவர் சந்திச்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா என்னன்னா, ஒரு வெளியில் போனவர் திரும்ப உள்ள வரத்துக்கு ஒன் ஹவர் சம்திங் இந்த டைம் எடுத்திருக்கு அப்படின்னும் பொழுது வெளியில தானே விஜய் சேதுபதி இருக்காரு, சந்திச்சிருக்காம இருக்க முடியாது. மேபி வந்து ரெண்டு பேரும் சந்திச்சு சில விஷயங்கள் பேசியிருக்கலாம். விஜேஎஸ் வந்து ரோஸ்ட் பண்ணதை பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்கலாம். அதை தாண்டி வெளியில இந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற குழுக்களும் கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தான். இது சரியா தவறான்னு எனக்கு தெரியல. என்னன்னா, நீங்க மற்றவருக்கு மற்றவங்களுக்கு பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, பிரஜன் வரும்போது இதை பண்ணும்போது தான் எங்களுக்கே டவுட் வருது. பொதுவாக பேசிக்காகவே எல்லாருக்கும் வரும் இல்லையா, இந்த மாதிரி ஒரு டவுட் வரும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா ஏன் இப்போ கார் டாஸ்க்கு இந்த வாரம் ஏன் வைக்கணும், போன வாரம் வச்சிருக்கலாம், இடையிலேயே நீங்கள் கொண்டு வரலாம், வித்தியாசமாக பண்ண மாதிரி தெரியல. பிரஜனுக்காக நீங்கள் ஏதோ பண்ண மாதிரி இருந்தது. ஏன்னா நேற்று அவர் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணார், அதை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது பண்ணீங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது தான். சரி, குழு கொடுக்கறத கொடுத்துட்டு போங்க, நாங்கள் என்ன சொன்னால் நீங்கள் கேட்கவா போறீங்க அப்படிங்கிறது தான். அதே போல் எவிக்ஷன் கெமி போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும், அன்ஃபேர் எவிக்ஷன் தான். நம்ம போடுற ஓட்டுகளை அவங்க வந்து மதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. மொதல் எவிக்ஷன் பிரவீன் காந்தி அது மட்டும்தான் கரெக்டாக இருந்தது. அடுத்த வாரம் போன ஒவ்வொருத்தருமே வந்து அந்த வாரம் போகக்கூடிய ஆட்களே இல்லாமல் தான் இருந்தாங்க. அதில் நிறைய பேரை காப்பாற்றி காப்பாற்றி அப்படியே விட்டு கொண்டு வந்துட்டாங்க. அதையும் ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால், ஏன்னா முடிவு அவங்களது தான். நம்ம வந்து சொல்லலாம், கத்தலாம், கதறலாம், வேற எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். சரி, அதையும் பண்ணுறீங்களா பண்ணுங்க அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ராவுடைய அந்த அழுகை, அப்படி ஒரு கதறி கதறி அழுதாங்க பாருங்களேன். என்னெல்லாம் அப்படியே கண்ணில் தண்ணி வச்சுட்டேன், முடியல. ஏன்னா பார்க்கும்போதே தெரியுது இதெல்லாம் ஓவர் ஆக்டிங் அப்படின்னு. அவர் எங்கே போகிறாரு, போனால் வீட்டுக்கு தான் போக போகிறாரு, அவ்வளோதான். ஹஸ்பண்டை பிரிஞ்சு நீ இருந்ததே இல்லையாம்மா, என்ன ஒரு இது அப்படின்னா நீ வந்து என்ன சொல்ல வர, நான் வந்து ரொம்ப வீக்கான ஒரு பர்சன், அவர் இல்லைன்னா என்னால் கேம் ஆட முடியாதுன்னு சொல்ல வரியா? அப்படி கதறி அழுதிட்டு ஓடணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அவர் அப்படி அது கதறி அழுதுகிட்டு அதை போய் அதை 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 வேற ப்ரோமோவில் எடுத்து போடுறாங்க. நார்மலாக என்ன ஒருத்தவங்க இருந்தாங்கன்னு வச்சு உண்மையான ஃபீலிங்ஸ் இருந்ததுன்னா அவங்க உண்மையாகவே அப்படியே அழுவாங்க.
அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. அப்படி சும்மா காரை பிடிக்கிற அளவுக்கு அச்சூன்னு கத்திக்கிட்டு காரை பிடிக்க போகிறாங்களாம். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ட்ராமா அப்படிங்கிறது எனக்கே தெரிஞ்சது. அதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அவங்க அப்படி தான் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அவங்க கேரக்டர், அவங்க பிஹேவியர் என்னன்னு அப்படின்னு நல்லாவே பார்த்துட்டோம் லாஸ்ட் வீக்கில். நம்மளே வந்து எவ்வளோ குறும்படங்கள் சொல்லிட்டோம், ஒன்றும் கேட்கப்படலை. அவங்க இதை தான் பண்ணுவாங்கன்னா பண்ணிட்டு போட்டோம், அவங்க பேர் தான் டேமேஜ் ஆக போகுதே தவிர. ஆனால் இந்த வாரம் செமையாக நடக்க போகுது அப்படிங்கிறது. இந்த அன்பு கேங் வந்து இப்போ எஃப்ஜேலாம் வெறித்தனமாக இருக்கான். டாஸ்க்கெல்லாம் வந்துச்சுன்னா வெறியாக இறங்கி விளையாடும். அதுவும் பிரச்சனைலாம் என்ன நிலைமைக்கு ஆக போகிறான்னு தெரியல, பார்க்கலாம். பார்வதி மேலேயும் காண்டில் இருக்கிறான். இந்த டீமில் வந்து கனி போன வாரம் ஃபுல்லாக அது பாட்டுக்கு அந்த அம்மாவை பாட்டுக்கு செவனேன்னு அடி வாங்கிட்டு இருந்தது. கனியை வேற இழுத்து இழுத்து வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அது நாளுக்கு நாள் கனி அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போட்டு ஒரு விஷயத்தையும் அப்படியே மெரு பொறுமையாக சொல்லிக்கிட்டு இருந்த கனியை போன வாரம் வந்து இறங்கி சண்டை போட்டாங்க. கனிக்கு ஒன் அண்ட் ஒன் வந்தால் சாண்ட்ராவால் கனிக்கிட்ட ஒன் அண்ட் ஒன் பேச முடியல. தெரியுதா உங்களுக்கு? எத்தனை பேர் பார்த்தீங்க? அவங்களால பேசவே ஒன் அண்ட் ஒன் வந்து நின்று பேசவே முடியல அப்படிங்கிறது தான். அதனால தான் அவங்க சபரி வந்து அவர் வந்து ஒரு வைபாக தான் இருக்காப்புல, இருந்தாப்புல பேசுவாப்புல. அந்த அடி ரோஸ்ட்டுக்கு அப்புறம் அமைதி ஆகிட்டாரு. இந்த வாரம் சபரியும் நம்ம எதிர்பார்க்கணும், ஆடி தான் ஆகணும். இந்த வாரமும் அவர் அமைதியாக உட்காந்துருந்தானா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா வெளியில் அவன் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கான். விக்ரம் பாருங்க, இடையில அமைதியாக இருந்த விக்ரம் வந்து இந்த வாரம் தெளிவாக இருக்கான். சாண்ட்ராவை எதிர்த்து தான் கேம் அப்படின்னு ஆடிட்டான்னா ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அஃபிஷியல் ஓட்டில் முதல்ல அவர் தான் இருந்தாராம். அதுதான் செய்தியாக வந்தது. அதனால சபரி அந்த இடத்த விட்டு, அன்பு அது இதெல்லாம் ஓகே தான், இடத்த விட்டு கொடுக்கக்கூடாது. போன வாரம் அன்அஃபிஷியல்லே வந்து நாலாவது இடத்துல வந்துட்டாப்ல, அது வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. ஓட்டிங்கை வந்து மேலே ஏற்றிக்கிட்டே போகணும், இல்லைன்னா பின்னாடி அவருக்கு தான் பிரச்சனையாக போகும். டாப் ஃபைவ்ல வரலாம். கப்பு வின் பண்ணணும் அப்படின்னா ஏந்திரிச்சு சம்பவம் பண்ணால் மட்டும்தான் முடியும். அதை இந்த வாரம் பண்ணுவார்னு நான் எதிர்பார்க்குறேன். பார்வதியை பற்றி கவலை இல்லை, Sandra அதை தான் பண்ணுவாங்க. திவ்யாவும் திவ்யா எந்த பக்கம் போக போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா விஜேஎஸ் ஒரு விஷயம் தெளிவாக கொடுத்துட்டாரு, Sandra என்ன பண்ணாலும் நாங்கள் மன்னிப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டாப்புல. அப்போ திவ்யா முடிவு பண்ணணும், Sandra பக்கம் நம்ம இருந்தால் நமக்கு கேஸ் விழுவோம் அப்படின்னு தெரிஞ்சு இந்த பக்கம் வராங்களா அந்த பக்கம் போகிறாங்களான்னு தெரியல. ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, நான் வந்த ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட வந்து சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நள்ளிரவில் வீடியோ போடுறோம். அதில் வந்து சில விஷயங்களை நான் பேசாமல் நிறுத்திடுறேன். டைம் ஆச்சு அப்படின்னு ஒரு இருபது நிமிஷத்தை தொட்டுடுச்சுனாவே எனக்கு பயம் வந்துடுது. அதுக்கு மேலே பார்ப்பாங்களா இல்லையான்னு பாதி விஷயங்கள் சொல்லாமல் விட்டுடுறேன். இப்போ நான் இன்றைக்கி என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, பத்தரைக்கு ஆரம்பித்து அவங்க தூங்குற வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பேசிடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அப்படி பண்ணோம்னா டைம் அதிகம் ஆகும். ஏன்னா நான் பாதி விஷயம் பேசுறதுக்கு இருபது வந்துடுது, குறைஞ்சது ஒரு முப்பது இந்த டைமை வந்து நெருங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி போட்டால் நீங்கள் பார்ப்பீங்களா அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் சொல்லணும். ரெண்டாவது, இல்லை எனக்கு ஒரு லிமிட்டுக்குள்ளே நீங்கள் முடிச்சிருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, முக்கியமான ஈவெண்ட், அதாவது எல்லா விஷயத்தையும் பேசாமல் ஒரு சில முக்கியமான விஷயங்களை மட்டுமே பேசிட்டு நான் நிறுத்திடலாம். அந்த ஒரு ஐடியாவும் இருக்குது. சரி, நாங்கள் எல்லா எவ்வளோ நேரம் கொடுத்தாலும் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு டைம் இருந்தால் எனக்கு ஓகே தான். இல்லை குறிப்பிட்ட டைம் ஒரு இருபது இருபத்தி நாலு இந்த டைம் அப்படின்னா அந்த டயத்தையும் மென்ஷன் பண்ணி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இன்றைக்கி நைட்லேருந்து நான் அதை ஆரம்பிக்கலான் இருக்கேன். நம்ம நள்ளிரவு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.